நம்மளுக்கு இது நிறைய பங்களிப்புகளை கொடுக்குது. இது வந்து எலிகளை வேற விரட்டி விரட்டி வேட்டையாடும். பாருங்க எவ்வளோ ஒரு கோபமாக இருக்குன்னு. விரட்டி விரட்டி வேட்டையாடுறதுங்கிறது அவ்வளோ குயிக்காக செயல்படும் அது. சரி, இப்போதைக்கு இதை பிடிப்போம்.
எனக்கு பயம்.
இதை பிடிக்கிறது கடினம். எதுக்காக அதை சொல்கிறேன்னா, அவ்வளோ வலிமையான பாம்பு இந்த பாம்பு. சரியாக வலிமையான பாம்பு இந்த பாம்பு. இதை மீட்டு கொண்டு விடுறது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இதை காப்பாற்ற சொன்ன நண்பருக்கு மிக்க நன்றி. எதுக்காக அதை சொல்கிறோம்னா.